கூட்டணியை எப்படி அரவணைத்து செல்வது என்பது பற்றி எடப்பாடி பழனிசாமி தங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை ஆய்வு செய்து பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள் அம்பேத்கர் கல்லூரி அருகில் உள்ள குளிர்சாதன பேருந்து நிறுத்தமும் முல்லைநகர் பேருந்து நிறுத்தமும் திறக்கப்படும் என கூறினார். பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்குள் மூன்று திருமண மண்டபங்களும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவித்தார். தைப்பூச திருநாளில் பக்தர்கள் இலகுவாக சாமி தரிசனம் செய்வதற்காக முக்கிய திருக்கோயில்களில் சிறப்பு கட்டணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். கூட்டணிக்கு கூவி கூவி அழைத்தது எடப்பாடி பழனிசாமிதான் என்பது எல்லோருக்கும் தெரியும் என அவர் விமர்சித்தார்.
மாண்புமிகு தமிழக முதல்வருடைய அரசியல் ஞானம் என்பது பல தேர்தலை சந்தித்தவர், அறுபது ஆண்டு கால அரசியல் பயிற்சி பெற்றவர். அவருக்கு எதை எப்போது எதை எப்படி காய் நகர்த்த வேண்டும் என்ற வித்தையை கற்றறிந்தவர். ஆகவே அவருக்கு கூட்டணியை பற்றியோ, கூட்டணி எப்படி அரவணைத்து செல்வது என்பதை பற்றியோ, தேர்தலை எப்படி நடத்துவது என்பது பற்றியோ யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அளவிற்கு நாங்கள் இல்லை.